Welcome to Thulir Channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ரெட்டை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இது செய்யறது ரொம்பவே ஈஸி, டேஸ்ட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிச்ச ரெசிபியாக இருக்கும். வாங்க இந்த ஸ்நாக்ஸை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் மூணு ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்திருக்கேன். ப்ரெட்டில் இருக்கக்கூடிய அந்த சைடில் உள்ள ப்ரௌன் கலர் பார்ட்லாம் கட் பண்ணி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம இந்த ஷேப்பில் ப்ரெட் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருந்த மூணு ஸ்லைஸ் ப்ரெட்டையும் இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. ஒரு பவுலில் முக்கால் கப் அளவுக்கு நல்லா திக்கான தயிர் எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகு ஜீரக பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். கட்டி எதுவும் இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. பேட்டர் இப்போது ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தயிரோட மாவை கலக்கும் போது ரொம்ப திக்காக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. பாருங்கள், கரெக்டாக இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஒரு தவாவை நல்லா சூடு பண்ணிக்கலாம். அதில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை எடுத்து அந்த பேட்டரில் நல்லா முக்கி எடுத்துட்டு தோசைக்கல்லில் வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு கிறிஸ்பியாக வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த ஸ்நாக்ஸை நம்ம இப்படியும் செய்யலாம், இல்லைன்னா இன்னொரு மெத்தட்லேயும் செய்யலாம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோன்னே அந்த ப்ரெட்டை பேட்டரில் நல்லா முக்கி எடுத்துட்டு எண்ணெயில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ரெண்டு பக்கமும் வேகிற மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். கலர் நல்லா சேஞ்ச் ஆகி பொன்னிறமாக வந்தோடனே எடுத்துட வேண்டியதுதான். வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கக்கூடிய ப்ரெட்டை வச்சு செய்கிற சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இது நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. Thank you.